இப்போ நம்ம பாலக்கீரை பருப்பு போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். பருப்பும் ஒரு அரை டம்ளர் பருப்பு போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி பழம், ஒரு பத்து பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன சீரகம், மஞ்சத்தூள், கல் உப்பு, ஒரு பெரிய பல்லாரி, இவ்வளோதான் தேவையான பொருட்கள். பருப்பு கழுவி வச்சாச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட நம்ம ஒவ்வொரு பொருள் இப்போல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம உள்ளே தட்டிக்கலாம். இப்போ கீரையை நறுக்கி வச்சுக்கலாம். நம்ம கீரையை நறுக்கிட்டு அந்த பருப்பு கூட போட்டுக்கலாம். கீரையை கட் பண்ணியாச்சு. இதை உள்ளே போட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்புறம் லைட்டாக கடைசல் கொடுத்துட்டு தாளிச்சிடலாம். இந்த பாலக்கீரையை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த தண்ணியை நம்ம ஈர்த்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு மத்து போட்டு ரெண்டு கடை கடைஞ்சிக்கணும். அப்போ கடைஞ்சிட்டு அப்புறமா தாளிக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. அப்போ எடுத்து வச்சோம்ல, இந்த ஈர்த்து வச்ச தண்ணியை நம்ம இது கூடயே ஊற்றிடணும். தூர ஊற்றக்கூடாது, இதில் ஊற்றிக்கணும். இப்போ தாளிக்கலாம். தாளிக்க வெங்காயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போடலாம். வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதையும் உள்ளே வச்சு போட்டுக்கலாம். இதை எடுத்து பருப்பில் ஊற்றிக்கலாம். அந்த கீரை மசியலில் ஊற்றிக்கலாம். பாலக்கீரை பருப்பு போட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சோறுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு செஞ்சதுனால பாலக்கீரை பருப்பு மசியல் ரெடி.